இப்போ ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றேன், நம்ம ஒரு 10 மாடு 20 மாடு பிளான் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எடுக்க வேணாங்கண்ணா. ஒரு டைம் வந்து நம்ம மார்க்கெட்ல விசிட் பண்ணலாங்க.
சரிங்க. ம்.
பண்ணி பார்த்துட்டு நம்ம எந்த மாதிரி செலெக்ஷன் எடுக்கிறோம், எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டு அப்புறமேல் கொண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிங்க. வந்து பார்த்து சொல்லியிருந்தீங்க.
அவரே ஃபர்ஸ்ட் ஒரு லெவல்ல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு, இதெல்லாம் உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு இருக்கும்னு.
ஆ. ஓ.
பட் அதுல நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்னா is ready to change his decision.
ம். ஓகேங்க.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே. அண்ணா இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தைக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க
இன்னைக்கு சந்தையோட விலை நிலவரங்கள்லாம் எப்படி இருந்துச்சு? மாடுகளை நம்ம கஸ்டமருக்கு எப்படி அமைஞ்சுதுங்க?
அண்ணா, இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் கம்மி தாங்கண்ணா. ஏன்னா நம்ம குருநாசாமி கோயில் தேருங்கிறனால இன்னைக்கு கொஞ்சம் வியாபாரம் ஸ்லோ தாங்க.
ஓகேங்க. ம். ஓகேங்க.
அப்படி இருந்து கஸ்டமர் வந்திருந்தாங்க.
ம்.
மாடு இன்னைக்கு ஒரு வாரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது.
ஓகே.
அதுல இருந்து நல்ல மாடு செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். வந்த கஸ்டமர்களை திருப்தியா மாடு எடுத்திருக்கோம்.
சரிங்க.
இந்த 3 மாடு கிருஷ்ணகிரி போது நம்ம ரிப்பீட்டட் கஸ்டமர்னா அண்ணன் நம்ம வீடியோல பேசல, அவர் ரெகுலரா வந்துட்டு இதோட 5வது டைம் போகுது மாடு.
ஓகேங்க. ஆ. ஓகே.
மூணுமே டாப் குவாலிட்டியில எடுத்து கொடுத்துருக்கோம்னா ஆவரேஜா அவங்க கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகிற மாதிரி ஒரு மாடு ஒன்று 20 லிட்டர் கெப்பாசிட்டியில எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. அண்ணனோட செலெக்ஷன் எப்பவுமே தப்பாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக கையில் வச்சிருக்கிறீங்க.
கண்டிப்பாங்கண்ணா, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாங்க.
இந்த ஆல் பிளாக்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிடிச்ச ஒரு சூப்பர் பிரீடு மாதிரி தெரியுது.
சூப்பர் மாடுண்ணா. மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
சரிங்க. இதெல்லாம் கண்ணு போடுறதுக்கு எவ்வளோ நாள் சொல்லியிருக்கோங்க?
நம்ம எடுக்கிற மாடுல இப்படி ஆனா இன்னொரு ஒரு வாரம் இருக்குண்ணா.
ஓ.
ஃபுல்லா மடி செட்டு பண்ணுங்க.
ஓகேங்க.
நல்ல மாடு, குவாலிட்டியான மாடு.
ஆ.
இதுவும் பாருங்க, ஹெச்எஃப்ல மொட்டையில நல்ல மடி செட்ல அமைஞ்சிருக்கு.
ஆ. சரிங்க. ஆ.
இந்த 2 மாடுமே ஒரு வாரத்துக்குள்ள கண்ணு போட்டுக்கணும். அது மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும், ஒரு 15 நாள் டு 20 நாள் ஆகும். நம்ம எப்படி சொல்றதா, நல்ல லோடோட எடுத்தோம்னா நம்ம 3 மாட்டுக்கு ஒரு ஆவரேஜ் ரேட்டுக்கு நம்ம எடுக்க முடியாது.
ஓகே. ஓகேங்க. ஓகேங்க.
ஒரு மாடு கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாள் லேட்டா இருந்தா ஒரு ஆவரேஜ் பட்ஜெட்டுக்கு எடுக்கலாம் தான் ஒரு மாடு.
ஆ. ஆவரேஜ் பட்ஜெட் நல்லபடியாக பார்த்து எடுத்துலாம்.
ஆமா, கஸ்டமருக்கு அப்பதான் ஒரு பட்ஜெட்.
ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமரை திருப்திப்படுத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய செலவிட வேண்டியிருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம பண்ணையில தான் அவங்க திருப்திகரமாக ஆவாங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க
இது மூணுமே எப்படி அமைஞ்சது எப்படிங்க?
அண்ணா. இது மூணுமே வந்து ஒரே கஸ்டமர்கிட்ட தான் எடுத்தாங்கண்ணா.
ஆ.
ஒரு 20 மாடு வந்துச்சுங்க.
ஆ.
இந்த 20 மாட்டுல 3 மாடு செலக்ட் பண்ணாங்க.
3 மாடு 20 மாதத்துல 3 மாடு தான் செலக்ட் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்கண்ணா, ஆமாங்க
ஓகேங்க. இது மூணு சேர்த்து என்ன கறவை இப்போ நம்ம சொல்கிறோம்?
அண்ணா. 3 சேர்ந்து ஒரு 50லேருந்து 60க்குள்ள எதிர்பார்க்கலாம்.
50லேருந்து 60.
ஆமாங்க, நன்றிங்கண்ணா.
ஓகேங்க. சூப்பர். ரொம்ப நன்றிங்க. அடுத்து பார்க்கலாமாண்ணே?
பார்க்கலாங்கண்ணா.
ஓகே. அண்ணா எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கண்ணே?
அண்ணா பெரம்பலூர்லேருந்து வந்திருக்காங்க.
ஓகேங்க.
காலையிலேருந்து அவங்களுக்கு மாடு எதுவும் அமையாமல் இருந்தது.
ஓகேங்க.
கடைசியாக நல்ல ஹெவி சைஸில் மாடு இது ஒரு 25 லிட்டர் தாராளமாக கறக்கணும்.
ஓ 25.
நல்ல டாப் குவாலிட்டி, 6 பல்லுனா ரெண்டா நீத்து மாடு, நல்ல மடி செட்டு, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஆ. ஓகேங்க. ஆ.
25 லிட்டர் தாராளமாக கறக்குங்க.
கறவைக்கு அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கறவையில் வந்து இந்த மாடு ஏமாத்தாதுங்கிறோம்.
ஆமாங்கண்ணா, கறவையில் ஏமாத்தாது, கிளைமேட்டுக்கு அடாப்டேஷன் ஆகும்.
ஆ, சூப்பர் மாடு.
சூப்பர் மாடு.
ஆ, அக்காவும் சொல்கிறாங்களே சூப்பர் மாடுன்னு. அதாவது வந்து கிளைமேட்டுக்கு நல்லா இருக்கும் தானே?
ஆமாங்கண்ணா.
ஓகேங்க. இது எப்படி நல்லபடியாக அமைஞ்சுதானே?
அண்ணா இது எந்த கிளைமேட்டு சாப்பாடு தீனி தண்ணிக்கெல்லாம் அருமையாக இருக்கும்ண்ணா. இது பிரீடு மாடு கிடையாது, கிராஸ் மாடு தான்.
ம். ம். ஓகேங்க.
அவங்க கிளைமேட்டுக்கு பக்காவாக செட் ஆகும்.
ஓகேங்க.
அவங்க வீட்டு யூஸ்க்கு ஒரு மாடு இருந்தால் ஒரு குடும்பம் பிழைக்கணும்.
ஓகேங்க.
கண்டிப்பாக.
சூப்பர். ஒரே வார்த்தையாக சொல்லிட்டீங்க.
ஆமாம், நன்றி அண்ணா.
சரிங்க. ரொம்ப நன்றிங்க.
இது மொத்தம் 4 மாடு தேனி போகுதுண்ணா.
ஓகேங்க.
கஸ்டமர் கிளம்பிட்டாங்க.
ஓகேங்க.
4 மாடு நம்ம தான் லோட் பண்ணோம்னா 2 கண்ணு மாடு, 2 சென மாடுங்கண்ணா.
சரிங்க. இது ரெண்டும் கண்ணு மாடாங்க.
ஆமாண்ணா, இது 2 கண்ணு மாடுங்க.
இது என்ன கறவைங்க?
அண்ணா ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி கறக்கும்ண்ணா.
ஆ.
பால் கறந்தாச்சுங்கண்ணா.
சரிங்க.
பால் கறந்து பாருங்க அடிசெட்டு எப்படி இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
ஆமாங்கண்ணா, இது பால் கறந்தாச்சுங்க. இது ஒரு 20 லிட்டர் கெப்பாசிட்டி வருங்கண்ணா.
ஓகேங்க. செக் பண்ணி அனுப்பிடுறது அப்படிதானேங்க?
கண்டிப்பாங்கண்ணா.
இதுங்க?
அது 2 மாடுங்கண்ணா.
ம்.
இதுல 2 மாடு இருக்கு பாருங்க.
ஆனால் இது என்னங்க? இது செமையா இருக்கே.
அண்ணா இது கிர்ரு ஹெச்எஃப் மிக்சிங்கான மாடுண்ணா.
ஆ. ஆ.
எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்டேஷன் ஆகும். கறவை ஒரு நாளைக்கு ஒரு 20-25 லிட்டர் தாராளமாக கறக்கும்.
சரிங்க. 20 25.
ஆமாங்கண்ணா, கள்ளக்குறிச்சி போகுதுண்ணா.
ஆ. ஓ சூப்பருங்க. அடுத்துங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடு தான் இதுக்கு போகுது. மொத்தம் 4 மாடுங்கண்ணா கம்பம் போகுதுங்க.
கம்பம்.
1 2, அந்த 2 கண்ணு மாடு 2 சென்ன மாடுங்க.
சொல்லியிருந்தீங்க. கம்பம் கிளைமேட்டுக்கு ஓகேவாண்ணே?
ஆனால் தாராளமாக அவங்க ஏற்கனவே நம்ம ரிப்பீட்டட் கஸ்டமர் தான். ஏற்கனவே ஒரு 2-3 டைம் மாடு எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஓகேங்க. ஓகேங்க.
இது 4வது டைம் போகுது. நான் மொத்தம் ஒரு 20 மாடு நம்ம தான் சேர்த்திருக்கோம்.
ஓ சரிங்க.
ஆமாங்க.
இதுங்க?
ஆனால் இது வந்து தலைச்சங்கடாரிங்க.
ஓகே.
இது ரெண்டே பல்லுங்கண்ணா.
ஓகேங்க.
2 பல்ல மடிச்சிட்டு பாருங்க எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு.
அது ஷார்ட் பீரியடாக நல்லா இருக்கு.
ஷார்ட் பீரியட் தான் இருந்தாலும் நல்ல மடிச்சிட்டு ஒரு 16 17 கறக்கும்னு வச்சுக்கோங்க.
ஓகேங்க. இதுங்க?
இது பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி போகுதுண்ணா. 4 மாடு பார்த்துருந்தோம்.
ஓகேங்க. பார்த்துருந்தோம்.
இது ஒன்று, இது ஒன்று, அது ஒன்று, கண்ணு மாடு ஒன்றுங்கண்ணா.
ஓகேங்க. ஓகேங்க.
இதெல்லாம் கர்நாடகா கஸ்டமருக்கு போகுதுங்கண்ணா.
ஓகேங்க. இதெல்லாம் மொத்தமாக அப்படியே இதெல்லாம் எப்படிங்க எப்படி அமைஞ்சதுன்னு எப்படிங்க?
ஆமாண்ணா, ஆமாங்கண்ணா, ஆமாங்க. இன்னொரு ஆவரேஜ் பட்ஜெட் ஒரு மாட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு 15லேருந்து 20 லிட்டர் கெப்பாசிட்டியில் கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி இது வந்து கொள்ளைக்கால் போகுதுங்க.
ஓகேங்க.
ஆமாங்க,
ஆனால் அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நார்மலாக ஒருத்தங்க மாடு வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா நம்மக்கிட்ட எத்தனை மாடுலேருந்து எத்தனை மாடு வரைக்கும் வரலாங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா என் மாடு ஒரு மாடு இருந்தாலும் 100 மாடு கெப்பாசிட்டி வரைக்கும் நான் மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
ம்.
எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
ம்.
ஒரு மாடு கேட்டாலும் சரி, 5 மாடு கேட்டாலும் சரி, 10 மாடு கேட்டாலும் சரி, ஃபார்முக்கு ஒரு 50 மாடு கேட்டாலும் சரி, எல்லா டைப்பான கஸ்டமரும் நம்மளை தேடி வராங்க.
சரிங்க. சரிங்க.
அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க கிளைமேட்டுக்காகட்டும் அவங்க பட்ஜெட்டுக்காகட்டும் நல்ல மாடை செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்கண்ணா.
சரிங்க. ஓகேங்க.
எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாங்கண்ணா.
கான்டாக்ட் பண்ணி வரலாம்.
ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடலாங்கண்ணா.
ம். இப்போ ஒவ்வொரு கஸ்டமராக நேரில் பார்க்கலாமாங்க?
அண்ணா பார்க்கலாங்கண்ணா.
ஓகேங்க. ஆனால் இன்றைக்கும் கையில் ஒரு அழகான சிவாஜி ஹெச்எஃப் வச்சுருக்கிறீங்க.
ஆமாங்க
இது எப்படிங்க சேர்த்து எடுத்துருக்கீங்களா இல்லை தனியாக தான் இன்னைக்கு எடுத்துருக்கிறீங்களா? ஏன்னா போன வாரமே நம்ம பார்த்துருந்தோம், சிவாஜி வந்தாலே நம்ம விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
அண்ணா, ஒரு ஆமாங்க, கண்டிப்பா
ஆமாம், அதை பற்றி ஒரு பெருசாகவே பேசியிருந்தீங்க. இது எப்படி அமைஞ்சதுங்க?
கண்டிப்பா. இது சிவாஜி ஹெச்எஃப் ஷார்ட் பிரீடுங்கண்ணா, கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க.
பியூர் சிவாஜி ஹெச்எஃப்ல இல்லைன்னா கிராஸ் தாங்க.
ஓகேங்க.
நல்ல குவாலிட்டியான மாடுங்கண்ணா.
ஆ.
நல்ல அழகுல மாடு.
ஆ.
ஒரு 4 மாடு இது பொள்ளாச்சி போகுதுங்கண்ணா.
ஓ, 4 மாடு சேர்த்து எதுலாங்க?
ஆமாங்கண்ணா. இது ஒண்ணுங்க, இது ஒண்ணு, 2 3, அங்க ஒரு மாடு, மொத்தம் 4 மாடு போகுதுங்கண்ணா.
ம். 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 நாலுமே கொம்பு டைப்பாக கொண்டு போயிட்டீங்கங்க.
4மே கொம்பு டைப் தான் கேட்டிருந்தாங்க, கொம்பு டைப்ல தான் எடுத்திருக்குண்ணா.
ஓ, அவங்க கேட்குறத நம்ம பண்ணி கொடுத்துட்றது.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
ஓகேங்க. கஸ்டமர் இருக்காங்களா போயிட்டாங்களா?
கஸ்டமர் இருக்காருன்னா அண்ணன்ட்ட பேசிடலாம்.
ஓகேங்க.
அண்ணா வாங்க.
அண்ணா வணக்கங்க.
வணக்கம் ப்ரோ.
அண்ணா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 4 மாடு வந்து ஒட்டுக்கா சேர்த்து எடுத்துருக்கிறீங்க.
ஆமாங்க.
இந்த 4 மாடு எடுக்கையில் அண்ணனை நீங்கள் எவ்வளோ நாள் ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
ஓகே ப்ரோ, நான் வந்து ஒரு 2 months முன்னாடி நாங்கள் ஷெட்டெல்லாம் பிளான் பண்ணையிலேயே நாங்கள் இந்த வீடியோஸ்லாம் பார்த்துட்டு கௌதமோட கான்டாக்ட் எடுத்துட்டோம்.
ம். ஓகே. ம்.
ஸோ ஒரு நாள் நான் ஃபோன் பண்ணேன் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும்.
ம். ம்.
ஸோ ரெஸ்பான்ஸ் ப்ராப்பராக எனக்கு அவர் அட்டனே பண்ணல.
ம்.
ஸோ நைட் 11 மணிக்கு நான் மறுபடியும் கால் பண்ணேன். அப்போ அட்டன் பண்ணார்.
ம்.
ப்ரோ இன்னைக்கு வியாழக்கிழமை, ஸோ ஃபுல் பிஸியில் இருப்போம். வியாழக்கிழமை அண்ட் சண்டே வந்து புதுசாக வர கால்ஸை வந்து பிக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நைட் 11 மணிக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி சொல்லிட்டாரு.
ம். ஓகே.
அப்போவே வந்து என் நம்பரை சேவ் பண்ணிக்கிறேன், நெக்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் எப்போ வரீங்கன்னு முன்னாடியே கால் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம். ஓகேங்க.
நான் 2 months வந்து வேறு பிளானில், ஸோ வேறு ஒர்க்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு.
ம்.
ஸோ நாங்கள் இதில் ஃபோக்கஸ் பண்ணல.
ம்.
2 months கழிச்சு கால் பண்ணேன். அவர் சேவ் பண்ணியிருந்து சொல்லுங்க பிரகாஷ் அப்படின்னு நேற்று தான் ரிசீவ் பண்ணார்.
ஓ, ஓகே.
ஸோ சொல்லுங்க பிரகாஷ்னு சொல்லும்போது நாங்கள் இந்த மாதிரி நாளைக்கு வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம், எனக்கு லொக்கேஷன் மட்டும் ஷேர் பண்ணுங்கன்னு உடனே லொக்கேஷன் ஷேர் பண்ணி விட்டுருந்தாரு.
ஓகேங்க. ஆ.
இங்கே வந்ததையும் 2:30க்கு வர மாதிரி வாங்கினாங்க. 2:30 கரெக்டாக வந்துட்டேன். கால் பண்ணதையும் ஒரே ரிங்கில் ரெஸ்பான்ஸ் பண்ணார்.
ஓகேங்க. ம்.
அப்போயே கூட ஆள் அனுப்பிச்சிட்டாரு. எங்களை உள்ளே கூப்பிட்டு போயிட்டு ஒரு half an hour கூட வெயிட் பண்ணியிருக்க மாட்டோம்.
ம். ம்.
வண்டிக்கு வந்துச்சு. அப்போயே கூப்பிட்டு போய் மாட்டில் பார்த்தாரு.
ம்.
ஸோ ஒரே இது என்னன்னா டக்குன்னு பார்த்ததையும் நம்ம திங்க் பண்றதுக்கு கூட டைம் இருக்க மாட்டேங்குது. அதுக்குள்ள மாட்டு வந்து டக்கு டக்கு டக்குன்னு வியாபாரம் முடிஞ்சிருது.
ஓ.
ஸோ இங்கே திங்க் பண்ண முடியுமா, நம்ம யோசிச்சு நம்ம நினைச்ச மாதிரி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பயத்துல தான் இருந்தோம்.
ம்.
அப்புறம் ஒரு கொஞ்ச நேரம் போனதையும் நம்ம நினைச்ச மாதிரி டைம் ஸ்பேஸ் எல்லாமே கிடைச்சிச்சு.
ஓ.
அதுக்கப்புறம் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த சுழி சுத்தம் மற்றது எல்லாமே நிறையா விஷயம் பார்க்கறதுக்காக நான் எங்கள் வீட்டிலேருந்து அப்பா ரிலேஷன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன்.
ம். ம். ம்.
அவங்க எல்லாம் பார்த்து கிளியரன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இதெல்லாம் எங்களுக்கு ஓகேன்னு சொன்னதில் அதை அவர் வந்து பேசி முடிச்சு கொடுத்துருக்காரு.
ஓகேங்க. ஓகேங்க. அதாவது நீங்கள் ஓகேன்னு சொன்னதே அண்ணன் பேசியிருக்கிறாப்புல.
ஆமாம், கம்பல் பண்ணல.
அவங்களே எதுவும் கம்பல் பண்ணலை. கம்பல் பண்ணலை. அது போக வந்து பார்த்து சொல்லியிருந்தீங்க.
அவரே ஃபர்ஸ்ட் ஒரு லெவல்ல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறாரு, இதெல்லாம் உங்களோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு இருக்கும்னு.
ஆ. ஓ.
பட் அதுல நம்ம சாட்டிஸ்ஃபை ஆகல அப்படின்னா is ready to change his decision.
ம். ஓகேங்க.
அதாவது நம்மளுக்கு என்ன வேணும்னா அதுக்கப்புறம் அவர் வந்து நம்மளுக்கு வேணுங்கிறத சொன்னோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கிறார்.
ம். ஓகே ஓகே. ம். ஓ.
ஸோ அவர் சொன்னதை தான் நம்ம எடுக்கணும் அப்படிங்கிற எங்கேயுமே அவர் புஷ் பண்றது இல்லை.
புஷ் பண்ணுறது இல்லை. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒன்று சொல்லியிருந்தீங்க, அதாவது ஃபர்ஸ்ட் ரெஸ்பான்ஸ் இல்லை, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பிக்கில் சொல்லுங்க பிரகாஷ் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. அந்த வார்த்தையை கேட்கையில உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்க?
ஸோ அது வந்து ஒரு ஹாப்பியாக தான் இருக்கும். நான் 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு டைம் கூப்பிட்டு பேசியிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் பேசிட்டு அப்புறம் மறுபடியும் 2 மந்த்ஸ் கழிச்சு கால் பண்ணும்போது நான் புதுசாக இன்டர்வியூ ஆயிருந்தேன்னா எனக்கு மறுபடியும் டக்குன்னு இன்னைக்கே போகலாமா, போனால் அவர் எடுத்து கொடுப்பாரா அப்படிங்கிற ஒரு டவுட்ஸ் வந்திருக்கும்.
ம். ம். கண்டிப்பாக டவுட் வந்துருக்கும்.
அவர் யதார்த்தமாக பழகுன மாதிரி பேசினோனையும் நான் நைட்டு 11 மணிலேருந்து இப்போ வரைக்கும் தூங்கல, டிரைவிங்ல இருந்தேன், அப்புறம் மாட்டை பார்த்துட்டு இருக்கேன்.
ம். ம். ஓகேங்க.
ஸோ இப்போ வந்து எல்லாமே அந்த தூக்கத்தை எல்லாம் மறந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கு. நம்ம எதுக்காக வந்தோமோ அது வந்து சாட்டிஸ்ஃபைடாக ஹாப்பியாக கிடைச்சிருச்சு அப்படிங்கும்போது I am feeling better.
ஆ. Okay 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 okay. ரொம்ப நன்றிங்க. அதாவது தூக்கத்தை மறந்து சந்தோஷம் கிடைக்கையில வந்து ரொம்ப அரிதான விஷயம். அது அண்ணனை பார்க்கையில உங்களுக்கு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. சூப்பருங்க.
ஓகேங்க, thank you.
ஓகேங்க. இருந்தீங்க என்ன கறவை வேணும் என்ன மாதிரி கேட்டிருந்தீங்க?
20 லிட்ரு விட்டு 25 வரையும் கேட்டிருந்தேன்.
ஓகே. இது என்ன எக்ஸ்பெக்டேஷன் பண்ணியிருக்கிறீங்க நீங்கள்? அதாவது உங்களுக்கு தோணும்ல இது இவ்வளோ கறக்கும்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு அனுபவம் இருக்கும்.
20 25ல் வேணும்னு கேட்டிருந்தேன்.
ம்.
சரி, அதே மாதிரி பார்த்து கொடுத்துருக்காரு.
கொடுத்துருக்குறாங்க. இது கண்ணு மாடா இல்லை சென மாடாக்கா?
கன்றுக்குட்டி போட்டிருக்கு.
என்ன கண்ணுக்கா?
கிடையாது கன்று.
ஓ சூப்பர். அதுவே நல்லா அமைஞ்சிருச்சு.
ம்
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாடு வாங்கியிருக்கீங்க.
ம்
நல்ல ஒரு கிராஸ் மாட்டில் நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது மாடு. வெயில் மழை எல்லாத்துக்குமே தாங்கும்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்படிதானாக்கா? நீங்கள் எப்படி மேய்ச்சல் முறையா இல்லை ஃபார்ம் டைப்பா?
மேய்க்கிறதுக்கும் ஓட்டிகிட்டு போவேன். இதை வந்து வீட்டில் கட்டிட்டு மித்த மாடு இன்னும் இருக்குது, அதை ஓட்டிகிட்டு போவேன்.
ம். எத்தனை மாடு வச்சுருக்கிறீங்க?
இன்னும் ஒரு 4 மாடு வச்சுருக்கேன்.
வச்சுருக்கிறீங்க. இன்னும் எத்தனை மாடு எடுக்க வேண்டியிருக்கு உங்களுக்கு?
இன்னும் ஒரு 2 மாடு எடுக்கலான் இருக்கேன்.
ஓகேக்கா. அது அண்ணங்கிட்ட தானா?
ஆ, கௌதம் அண்ணன்.
கௌதம் அண்ணங்கிட்ட தான். அதாவது ஏன்னா மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹை குவாலிட்டியாகவே இருக்குது. ஒரு ஹெச்எஃப் மாட்டுக்கு இணையான மாடாக இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
அதானக்கா? எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்க? அதாவது நீங்கள் மொபைலில் பார்த்து வந்திருப்பீங்கல்ல?
ஒரு மாதமாக தான் பார்த்துருக்கேன்.
ஓ, ஃபுல்லாக ரெகுலராக வாட்ச் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிங்கக்கா.
ம் ஆ
இது திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. சூப்பர். இதோட கண்ணு தான் இதாக்கா?
ஆ ஆமாம்.
ஓகே சரிங்கக்கா.
வணக்கண்ணா.
ஆனா அண்ணன் ஒரு மாடு வாங்கியிருக்காப்புல.
ஆமாங்கண்ணா.
எப்படிங்க, எங்க இருந்து வந்திருந்தாங்க, என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? ஒரு மாடு வாங்கியிருக்கிறாங்க.
நான் காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்க, திருச்செங்கோட்டிலேருந்து வந்திருந்தாங்க.
ஓகே, சூப்பருங்க.
ஒரு மாடு வாங்கியிருக்காருண்ணா.
ம்.
ஒரு 20 கறக்கிற மாதிரி கேட்டிருந்தாரு, மொட்டை டைப்ல கேட்டிருந்தாரு.
ஓகேங்க.
அது நம்ம மாதிரி நல்ல குவாலிட்டியாக ஒரு 6 பல்லு எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஓகேங்க. அது கொம்பு வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்களே கேட்டிருந்தாங்களா?
ஆமா ஆமாண்ணா, கொம்பு வேணாம் மொட்டையில தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க.
ஓகேங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துருக்கு.
ம். ஓகேங்க. அண்ணா, நீங்க அண்ணனை எவ்வளவு நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி அமைஞ்சதுங்க?
நான் 2 மாதமாக ஃபாலோ பண்ணுறேன்.
ஓகேங்க. அதாவது நீங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்கிறீங்க, என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்க?
பிஇ ட்ரிபிள் படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகேங்க. பிஇ படிச்சுட்டு இருக்கையிலே எப்படி ஆர்வம் வந்துச்சு இந்த மாடு ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லி?
பார்ட் டைமாக பண்ணலான்னு ஃபேமிலி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் பார்ட் டைமாக பண்ணலான்னு வாங்க.
ஓகேங்க. நீங்க தனியா இது ஓனா பண்ணலாம் அப்படின்னு நினைச்சுக்கிறீங்க. வீட்டுல உங்களுக்கு என்னென்ன சப்போர்ட்லாம் இருக்குதுங்க?
வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் சப்போர்ட் இருக்காங்க.
ஓகேங்க.
அப்புறம் அது மூலம் ஃப்ரீயாக விட்றாங்க.
ஓகேங்க.
நீங்கள் இதை பார்த்து பண்ணு நம்பி விட்றாங்க, நம்பிக்கை விட்றாங்க.
பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு நம்பிக்கை இருக்குது அவங்களுக்கு. ஆ, பண்ணலாம் அப்படிங்கிறீங்க.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணுறோம்.
எப்படி அண்ணா அதாவது 2 மாடு எடுத்துக்கிறீங்க, இது எந்த ஒரு கஸ்டமர்ண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆமாங்க அண்ணா, இது திண்டுக்கல் போகுதுண்ணா ரெண்டுமே.
ஓகேங்க. ரெண்டுமே நல்லா டாப் குவாலிட்டியா ஹெச்எஃப்ல ரகத்துல எடுத்துட்டாங்க.
ஆமாங்கண்ணா, கொம்பு டைப்.
நல்ல ஒரு பிராண்டாவே இருக்கு பார்க்கவே, அது ரொம்ப அழகாவும் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரிங்க, என்ன கேட்டிருந்தாங்க, நம்ம என்ன பண்ணி கொடுத்துருக்கோங்க?
அண்ணா அவங்க ரெண்டு மாடு சேர்ந்து எனக்கு ஒரு 40 to 50 லிட்டருக்குள்ள வேணும்னு கேட்டிருந்தாங்க.
ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கெடாரிக்கன் போட்டிருக்குங்கண்ணா. கொம்பு டைப்ல அமைஞ்சிருக்கு.
ஓகேங்க.
ரெண்டுமே 4 4 பல்லு.
இந்த கிடாரி கண்ணுனாலே ஒரு மகிழ்ச்சி தானே?
ஆனா கண்டிப்பாண்ணா, ஏன்னா அவங்க ரெண்டு முதலா இருக்குல்லண்ணா.
ஆ.
அந்த கண்ணா கெடா ஒரு கண்ணு ஒரு காம்போ அந்த கண்ணுக்குட்டி விட்டுட்டோம்னா நல்லா அதே ஒரு முதல் ஆயிக்குங்கண்ணா.
சரிங்க. ஆ.
அதனால வந்து கெடாரி கண்ணாவே ஒரு மாட்டுக்கு ஒரு 5000 10,000 ஜாஸ்தி தான்.
ஆ. ஜாஸ்தி தான்.
ஆமா, அந்த தகுந்த மாதிரி குவாலிட்டிலயும் வந்து ஹெவியான குவாலிட்டி அண்ணா எடுத்திருக்காரு.
ஆ. நம்ம குவாலிட்டியும் குறையவே இல்லை. அதாவது பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு நல்ல ஒரு சைஸுங்க, நல்ல ஒரு டாப் குவாலிட்டிலே அமைஞ்ச மாதிரி இருக்குது.
நம்மளது எப்பயுமே குவாலிட்டி. ஆமாங்க ஆமாங்கண்ணா,
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிராண்டாவே எடுத்து கொடுத்துட்டோம். இப்போ அண்ணன்கிட்ட பேசிடலாமா?
கண்டிப்பா. அண்ணன்ட்ட பேசுங்க.
ஆ அண்ணா, நீங்கள் எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
சொல்லுங்கள். ஆனால் நான் ஒரு மாதமாக ஃபாலோ பண்ணுறேன்.
ஓகே.
நேற்று மெசேஜ் பண்ணேன் அண்ணனுக்கு.
ஓகேங்க.
சந்தைக்கு வந்து தான் கால் பண்ணியிருந்தேன்.
சரிங்க.
கால் பண்ணோன்னே வந்துட்டார்.
சரிங்க.
வந்து எந்த மாதிரி மாடு வேணும்னு சொன்னேன். 40 to 50 litre கிட்ட வேணும்னு சொன்னேன். அதே மாதிரி எடுத்து கொடுத்துட்டார்.
ஓகேங்க.
நல்ல மாடாக.
ஓகே. நீங்கள் இப்போ கால் கூட பண்ணாமல் மெசேஜ் தான் டேரெக்டாக பண்ணியிருக்கிறீங்க. அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சுங்க?
உடனே ரிப்ளை பண்ணாங்க.
ஓகேங்க. ஆ, நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு.
நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ஏன்னா வந்து ஒரு சில நேரம் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்கிற கம்ப்ளைண்ட்லாம் உண்டு. அதை நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்க?
இல்லை, அண்ணன் மெசேஜ் பண்ணோன்னே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க.
ஆ, ஓகேங்க. ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்குது.
ஆமாம், நன்றி.
ஓகேங்க. ஓகேங்க. ரொம்ப நன்றிங்க. இந்த மாடு எப்படி நீங்கள் கேட்டிருந்தீங்க, எப்படி அமைஞ்சுதுங்க?
நான் 20 to 25 kilo ரெண்டு மாடு சேர்ந்து 40 to 50 kilo கேட்டிருந்தேன்.
ஓகேங்க.
அதே மாதிரி அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு. ஆமாம், திருப்தியாக இருக்கு.
திருப்திகரமாக அமைஞ்சிருச்சு. ஓகே, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
நன்றிங்க.
வந்து ஒரே ஒரு மாடு எடுத்திருந்தோம்.
ஆமாண்ணா.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க முட்டுது வைக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஆமாங்கண்ணா.
அது என்ன காரணங்க?
அண்ணா அது புதுசா ஃபேண்ட் போட்டு வந்தா யாரா இருந்தாலும் முட்டை தான் செய்யணும். பழகிருச்சுன்னா சரியா போயிருந்தது.
ம்.
ஜாதி மாடு தான், கிராஸ் மாடுலாம் இல்ல.
ஓகே.
ஆல் பிளாக்ல நல்ல மாடுங்க.
ம்.
அவங்க புதுசா புது இடத்துக்கு ஒண்ணுன்னா அப்படி பண்ணுங்க. ஏன்னா கண்ணு போட்டிருக்கனால அப்படி பண்ணும்.
ஓகேங்க.
அது செட் ஆகிக்கணும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க. அதாவது அவங்ககிட்ட நீங்க சொல்லும் போது அவங்க என்ன மாதிரி இது பண்ணி ஏத்துக்கிட்டாங்களா எப்படிங்க?
ஆனா கஸ்டமர் எல்லா கஸ்டமரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்கண்ணா.
ம்.
அவங்களோட சஜஷன் சொல்றாங்க, நம்ம சொன்னா புரிஞ்சுக்கிறாங்க, ஒன்றும் தப்பு இல்லைண்ணா.
ம். புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே.
எல்லாருமே ஒரே மாதிரியே வரமாட்டாங்களே.
ஆ, 5 வரலும் ஒண்ணு போல இருக்காது.
5 வரல ஒண்ணு போல இருக்காது.
கண்டிப்பாங்க.
எல்லாமே முன்ன பின்ன இருக்கும்னா நம்ம எல்லாம் அனுசரிச்சு சமாளிச்சு கொண்டு போறதானே நம்ம இருக்கோம்.
ஓகேங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஆல் பிளாக் சொல்லியிருக்கிறீங்க.
ஆனா ஆல் பேக்னா ஃபுல் பேக்குங்கண்ணா ஒரு கரை ஒரு 15 16 வருங்கண்ணா ஆவரேஜா.
ஆ, என்ன காரணங்க? ஓகேங்க. ஓகேங்க.
கண்ணு கெடாரிக்கன் போட்டிருக்கு.
கிடாரி கன்று.
ஆமாண்ணா.
சூப்பருங்க. அதுவும் நல்லா அமைஞ்சிருக்கு.
ம், ஆமாண்ணா.
இன்னைக்கு வந்து மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே கிடாரி கன்றாவே போட்டிருக்கு.
கிடாரி கன்று தான் மேக்ஸிமம் அமைஞ்சிருக்குண்ணா எல்லாத்துக்கும்.
ஓகேங்க.
அண்ணா.
இன்னைக்கு ஓவராலாக சந்தையை ஃபுல்லாகவே பார்த்தாச்சு.
ஆமாங்க.
பார்த்தீங்கன்னா நம்ம மாடு ஓரளவு பரவளவும் குறையாம எடுத்திருக்கோம்.
ஆமாங்க.
இன்னைக்கு அதாவது அந்தியூர்ல திருவிழா அப்படிங்கிறனாலுமே நிறைய மக்கள் போயிட்டாங்க, வியாபாரிகளும் கம்மியாக தான் வந்திருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க. கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
அதாவது வந்து இருந்தாலுமே சந்தையில வந்து ஓரளவு நம்ம டாப் குவாலிட்டியாக நம்ம பிராண்டாக நல்லா கொஞ்சம் ஹெச்எஃப் ரகத்தில் நல்ல டாப் குவாலிட்டி சைஸாகவே பார்த்து எடுத்துருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பாண்ணா.
மேலும் நம்மளை மக்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பயிலேருந்து எப்போ வரைக்கும் காண்டாக்ட் பண்ணலாம், எப்படி நம்ம அமைச்சு கொடுக்கலாங்க?
அண்ணா, நம்ம எப்போனாலும் கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
ம்
எல்லா மார்க்கெட்லேயும் ஆகட்டும் ஃபார்ம்லேயும் ஆகட்டும் நம்ம எப்பயுமே நம்ம செலெக்ஷன் அவங்க பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்க கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
ம் ம்
எப்போனாலும் நம்ம ஃபோன் பண்ணிட்டு வரலாங்கண்ணா. ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்தில் வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணலாங்கண்ணா.
நேரில் வந்து கூட பார்த்துக்கலாம்.
பண்ணலாங்க
அது போக இன்னொன்று சொல்லுவீங்க, நேரில் வந்து ஒரு 20 மாடுக்கு மேலே எடுக்கிறவங்க நேரில் வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க.
அண்ணா. ஆமாங்கண்ணா, கண்டிப்பாக இப்போ ஒரு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறேன், நம்ம ஒரு 10 மாடு 20 மாடு பிளான் பண்ணுறாங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே எடுக்க வேணாங்கண்ணா. ஒரு டைம் வந்து நம்ம மார்க்கெட்டில் விசிட் பண்ணலாங்க.
சரிங்க. ம்
பண்ணி பார்த்துட்டு நம்ம எந்த மாதிரி செலெக்ஷன் எடுக்கிறோம் எப்படி இருக்குன்னு எல்லாம் பார்த்துட்டு அப்புறமேல் கொண்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஓகே, நன்றிங்கண்ணா.
அடுத்த வாரம் சந்திக்கலாங்க.
பார்க்கலாங்கண்ணா. ஓகே.
ஓகேங்க, ஓகேங்க.